ஒரு காலத்தில் மிருகண்டு என்கிற முனிவரும் சிவபெருமான் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட அவரது மனைவி மருத்வதி வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் மிகவும் வருத்தப்பட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார்கள். உடனே இவர்களுடைய தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் இவர்கள் இரண்டு பேருக்கும் வரம் கொடுப்பதற்காக இரண்டு விருப்பங்களை கொடுக்கிறார். ஒன்று, நல்ல ஒழுக்கம் கொண்டவனாக, புத்திசாலியாக, ஆனால் 16 வருடமே வாழக்கூடிய மகன் வேண்டுமா? அல்லது தீய ஒழுக்கம் கொண்டவனாக, புத்திசாலித்தனம் இல்லாத நீண்ட காலம் வாழக்கூடிய மகன் வேண்டுமா என்று சிவன் கேட்கிறார். இவர்கள் இருவரும் 16 வருடமே வாழக்கூடிய மகன்தான் வேண்டும் என்று தனது விருப்பத்தை தெரிவித்தார்கள். சரியான நேரத்தில் மருத்வதி ஒரு மகனை பெற்றெடுத்தார். குழந்தைக்கு markandeyan என பெயர் சூட்டினார்கள். மார்க்கண்டேயர் நல்ல புத்திசாலியாக, மிகுந்த பக்தி படைத்தவராக, நல்ல ஒழுக்கமுள்ள சிறுவனாக வளர்ந்து வந்தார். சிறுவயதிலிருந்தே சிவபெருமான் மேல் மிகுந்த பக்தி கொண்டிருந்த மார்க்கண்டேயர் வேதங்களையும் நன்கு படித்து புலமை பெற்றார். அவருடைய தூய்மையும் அர்ப்பணிப்பும் ஊர் மக்களை ஈர்த்தது. அனைவர் மீதும் மிகுந்த அன்போடு இருந்தார். அதுபோல் அனைவரும் மார்க்கண்டேயர் மீது மிகுந்த அன்புடன் இருந்தார்கள். அவருக்கு 16 வயது நெருங்கிக் கொண்டிருந்ததால் அவருடைய பெற்றோர் மிகவும் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். தன்னுடைய குறுகிய கால வாழ்க்கையைப் பற்றி தன்னுடைய பெற்றோர்களிடமிருந்து தெரிந்து கொள்கிறார் மார்க்கண்டேயர். கவலைப்படுவதற்கு பதிலாக தனது வாழ்நாள் முழுவதையும் சிவபெருமானுடைய தீவிர வழிபாட்டுக்காக அர்ப்பணிக்க தீர்மானிக்கிறார். தன் 16வது பிறந்த நாளுக்கு முன் மார்க்கண்டேயர் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி ஓம் நமசிவாய என்ற புனிதமான மந்திரத்தை உச்சரித்து தீவிரமான தியானத்தை தொடங்குகிறார். அவருடைய பக்தி அவரைச் சுற்றி ஒரு ஆன்மீக ஒளியை உருவாக்குகிறது. சரியான நேரம் வந்ததும் மார்க்கண்டேயரின் ஆன்மாவை எடுக்க யமதர்மன் வருகிறார். மார்க்கண்டேயரை கட்டுவதற்காக யமதர்மன் தன்னுடைய பாச கயிற்றை வீசுகிறார். ஆனால் அது தற்செயலாக சிவலிங்கத்தின் மேல் விழுந்ததால் சிவபெருமான் கோபமடைந்து லிங்கத்திலிருந்து அக்னி வடிவில் தோன்றுகிறார். சிவன் யமனை எதிர்கொண்டு என்னுடைய பக்தனை தொடாதே என்று எச்சரித்தார். சிவனுக்கும் யமனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. கோபத்தில் சிவன் தனது திரிசூலத்தால் யமனை கொன்றுவிட்டார். வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சி சீர்குலைந்ததால் இந்த செயல் தெய்வங்களை பயமுறுத்தியது. விஷ்ணு மற்றும் பிரம்மா தலைமையிலான தேவர்கள் யமன் இல்லாதது பிரபஞ்சத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதால் சிவனிடம் யமனை மீட்டெடுக்க வேண்டினர். மார்க்கண்டேயர் மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுவார் என்ற நிபந்தனையுடன் சிவன் ஒப்புக்கொண்டார் மற்றும் நித்திய இளமையை மார்க்கண்டேயருக்கு வழங்கினார். மார்க்கண்டேயரின் அசைக்க முடியாத பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு அழியாத தன்மையை அருளினார்.
மற்றும் அவர் என்றென்றும் 16 வயதாகவே இருப்பார் என்றும் அறிவித்தார். மார்க்கண்டேயர் எங்கு சென்றாலும் ஞானத்தையும் பக்தியையும் பரப்பி முனிவராக தன் வாழ்க்கையை தொடர்ந்தார். ஆன்மீக அறிவு கதைகள் மற்றும் பாடல்கள் அடங்கிய மார்க்கண்டேய புராணத்தை அவர் இயற்றினார். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பெற Code And Creation சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.